ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு நாள் இல்லையா, கடவுள் கொடுக்கின்ற அற்புதமான நாள். அதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக கடவுள் நம்மை வழி நடத்துகின்றார். அதில் நமக்கு இறை வார்த்தை, திருப்பலி இன்னும் கூடுதலான மகிழ்வும் மனநிறைவும் ஒரு ஆன்ம பலமாக மாறுகிறது. இந்த நாளுடைய இறை வார்த்தையில் இந்த நாளுடைய முதல் வாசகம் சில இறை வாக்குடைய பெயர்களை எபிரேயருக்கு எழுதிய புத்தகம் சொல்லுகிறது. உதாரணத்துக்கு கிதியோன், பாரோக்கு, சாமுவேல், தாவீது, சிம்சோன். இந்த இறை வாக்கினர்கள், இந்த மனிதர்கள் எல்லாம் கடவுளை முழுமையாக நம்பினார்கள். கடவுளை முழுமையாக நம்பி ஆட்சி செலுத்தினார்கள். ஆகவே கடவுளை முழுமையாக நம்பியதால் கடவுளுக்கு நற்சான்று கொடுத்தார்கள். கடவுளும் அவர்களோடு இருந்தார் என்று இந்த நாளுடைய முதல் வாசகம். ஆக கடவுள் மேல் நம் நம்பிக்கை வைக்கின்ற போது நிச்சயம் கடவுளும் நம்மோடு இருப்பார். அதுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தி. தீய ஆவியை பிடித்திருந்த ஒருவரை ஓட்டுகின்ற நிகழ்வு, casting of the demons, இயேசுடைய அற்புதமான குணமளிக்கும் பணி. ஆக ஒருவன் வாழ்விழந்து வாழ்வை தொலைந்து சமூகத்தில் அங்கீகாரம் இல்லாமல் அடையாளம் இல்லாமல் எங்கேயோ ஒரு மூலையில் கல்லறையில் வாழ்ந்து கொண்டிருந்த மனிதனுக்கு ஆண்டவர் புது வாழ்வை வழங்குகிறார். Gives a new life, one is not at having the life at all, இல்லையா? ஆக புது வாழ்வை கொடுக்கின்ற கடவுளாக. ஆக அந்த தீய ஆவியும் கீழ்ப்படிந்து கடவுளுக்கு அடிபணிகின்றன. அது அன்புக்குரியவர்கள், நமக்கு நிச்சயமாக கடவுள் மேல் நம்பிக்கை வைக்கின்ற போது நமக்கு புது வாழ்வுதான். ஒவ்வொரு நாளும் நாம் திருப்பலிக்கு வருகின்ற போது ஒவ்வொரு நாளும் வாழ்வு நகர்கிறது. இறைவன் மேல், இறைவனுடைய பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் நம்பிக்கை வைத்து புது வாழ்வை, புதிய அடையாளத்தை, புதிய நம்பிக்கையை, புதிய உற்சாகத்தை, புதிய சிந்தனைகளை, புதிய எண்ணங்களை தினசரி திருப்பலி நாள்தோறும் நம்முடைய ஜெபத்தின் வழியாக கடவுள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆக அதில் இறைவன் மேல் வைக்கின்ற நம்பிக்கை, நாம் விசுவாசத்தில் உறுதி பெற்றவர்களாய் வாழதான் இன்றைய நாளுடைய அழைப்பு. அதற்கு உதவியாக இன்றைய நாளுடைய புனிதர், இன்றைய நாள் புனித பிளேஸ் என்பவருடைய விழாவை நாம் கொண்டாடுகிறோம். வேத சாட்சியாக மரித்தவர், ரத்தத்தை சிந்தி கடவுளுக்காக மரித்தவர். ஏறக்குறைய முன்னூத்தி பதினாறாம் ஆண்டில் வாழ்ந்தவர் தான் இப்புனிதர். தியாலிசின் என்கின்ற அரசன் கொடுங்கோல் ஆட்சி செய்த போது செபாஸ்டி என்ற இடத்தில் ஆயராக இவர் பணி செய்கிறார். ஆக கிறிஸ்துவை ஏற்று கிறிஸ்துவுக்கு சாட்சி பகர வாழ்கின்ற போது கிறிஸ்துவை மறுதலிக்க வேண்டும் என்று அரசன் கேட்டுக்கொள்கின்ற போது, என் ஆண்டவர் இயேசுவுக்காக நான் ரத்தம் சிந்த தயார் என்று கொலைகளத்திற்கு இவரை கொலை செய்ய அழைத்து செல்கிறார்கள். அப்பொழுது நடந்த ஒரு நிகழ்வை தான் இவர் தொண்டை பிரச்சனையிலிருந்து விடுதலை தருபவர் என்று இவரை பாதுகாவலராக அழைக்கப்படுகிறார். கொலைகளத்திற்கு எடுத்து செல்லுகின்ற போது ஒரு சிறுவன் தொண்டையில் முள், மீன் முள்ளானது அது மாட்டிக்கொண்டு ரொம்ப நெருக்கடிக்கு ரொம்ப அவதி வருகின்ற பொழுது அந்த சிறுவனை அழைத்து அங்கேயே ஆசீர்வதித்து அவனை சரி செய்கிறார். பிறகு அவர் கொலைகளத்திற்கு சென்று கடவுளுக்காக தன் உயிரை கொடுக்கிறார். பிற்காலத்தினுடைய விழா வருகின்ற பொழுது மக்கள் எல்லோரும் தொண்டை பிரச்சனையிலிருந்து குணமாக வேண்டும் என்று இவரிடம் செபிக்க ஆரம்பித்தார்கள். பல புதுமைகள் நடந்ததாக திருச்சபை நமக்கு சொல்லுகிறது. ஆகவே இன்றைக்கு புனித பிளேஸுடைய விழா இரண்டு செய்திகள். ஒன்று, இயேசுவின் மேல் ஆழமான உறுதியான விசுவாசத்தை பற்றி கொண்டு நாம் என்னாலும் வாழ்வது. இரண்டு, அவரிடத்தில் நம்முடைய இந்த வோக்கல் கார்டு, நம்முடைய பேசுகின்ற இந்த தொண்டையினுடைய அந்த ஒரு குணமளிக்கின்ற சக்தி அவர் நமக்கு வழங்க அவர் வழியாகவும் திருப்பலியில் நாம் செபிக்கலாம். ஆக இப்படியாக இந்த நாளை இறைவன் மேல் நம்பிக்கை வைத்து அவருக்கு நற்சான்று பகர்கிற வாழ்வாக இயேசுவின் மேல் உறுதியுடைய விசுவாச வாழ்வை வளர்த்துக்கொள்ள திருப்பலி நாம் ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.